கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. உலகிற்கு பலன் தரும் தேவனின் ஜனங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும். இது ஒரு வாக்குத்தத்த வசனம். தேவன் தேர்ந்தெடுத்த ஜனங்களின் எதிர்கால நலனையும் அவர்களால் உலகத்திற்கு வரும் ஆசீர்வாதத்தையும் பற்றி கூறுவதுதான் இந்த வசனத்தின் நோக்கம். மரம் எப்படி வேரோடு நிலைத்திருக்கிறது? வேரோடு நிலைத்திருந்தால்தான் ஒரு மரத்தால் என்ன செய்ய முடியும்? கனி கொடுக்க முடியும். வேரோடு நிலைத்திராவிட்டால் அந்த மரத்தால ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது ஒரு பலனும் கொடுக்க போவதே இல்லை. அது பூத்து காய்த்து பலன் தர முடியும். வேரும் மரமும் ஒன்னா பிணைந்து வேறு அடியிலையும் மரம் மேலே இருந்தா மட்டும்தான் நம் அதால என்ன செய்ய முடியும்? பலன் கொடுக்க முடியும். வேர் நான் உன்கிட்ட இருக்க மாட்டேன், நான் தள்ளி தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு அடி வேரும் மரம் ஒரு அடியும் தள்ளி இருந்துச்சுன்னா அதனால என்ன பலன்? அது கொஞ்ச நாள்ல காஞ்சி என்ன செஞ்சிடும்? பட்டு போய்விடும். அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். அதுபோலத்தான் தேவனுடைய ஜனங்கள் வேரோடு இணைந்திருந்தால் மட்டும்தான் அவர்களால் அந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். மூன்று முக்கிய வேதாகம உதாரணங்களை நாம் இதற்கு ஆதாரமாக பார்க்கலாம். ஆபிரகாம் ஜாதிகளுக்கு ஆசீர்வாதத்தின் வேரே யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விசுவாசிகளின் தகப்பனாக நம்ம என்ன செய்கிறோம்? ஆதியாகமத்தை நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 12:2-3 என்ன சொல்றாரு ஏசப்பா? வேரோட நிலைத்திருந்ததுனால ஆபிரகாம் வேரோடு நிலைத்து மரமாய் இருந்ததுனால கனி தந்து பலன் தந்ததை நம்ம பார்க்கலாம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். வாக்குத்தத்தமாய் கூறுகிறார் ஏசப்பா. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை புகழ் பெறச் செய்வேன்ப்பா, நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆபிரகாமின் வழியாக ஜாதிகள், நம்மளாம் யாரோட சந்ததிகள்? ஆபிரகாமின் சந்ததிகள் தான். அவங்களாம் நம்மளாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? இன்னைக்கு ஆசீர்வாதம் பெற்றுக்கிட்டு இருக்கோம். இஸ்ரவேல் அது அந்த ஆபிரகாம் சந்ததியிலிருந்து வந்ததுதான் இஸ்ரவேல் மக்கள்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஏசப்பா கூட, கிறிஸ்து கூட அவருடைய சந்ததியிலிருந்து வந்தார் என்று சொல்லி கூட நம்ம கலாத்தியர் 3:16 நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். தேவனுடைய ஒரே திட்டம் என்ன அப்படின்னா, மனிதனில் வேரூன்றி உலகம் முழுவதும் ஆசீர்வாதமாக விரிந்ததுதான் தேவனுடைய திட்டம் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஆமாங்க, தேவனுடைய திட்டம் நம்ம எப்படி மரத்துல வேர்ல பற்றி மரத்தோடு ஒன்றி இணைந்தால்தான் எப்படி பலன் கொடுக்க முடியுமோ, அதுபோலதான் தேவன் நம்ம ஒன்னா இருக்கணும்னு சொல்லி கூட விரும்புகிறார். கலாத்தியர் 3:16 நம்ம பார்க்கலாம். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி யாரு? கிறிஸ்து. அநேக ஜனங்கள், ஜாதிகள், சந்ததிகள்னு சொல்லலைங்க, ஒரே ஒரு சந்ததியை குறித்து தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், சொல்லி இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலேயே கிறிஸ்து பிறப்பை பத்தி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அறிந்து கொள்ளலாம் அந்த வசனங்கள் மூலமாக. அப்ப மனிதன் வேரூன்றி உலகம் முழுவதும் ஆசீர்வாதமாக விரிந்தது அப்படின்னு சொல்லி கூட இந்த கலாத்தியர் 3:16 நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். யோசேப்பு அடுத்ததா, யோசேப்பினுடைய வாழ்க்கை நம்ம எல்லாரும் தெரிந்ததே. பலனை உலகத்திற்கு கொடுத்தவன். ஆதியாகமம் 41:55 முதல் 57 பார்த்தீங்க அப்படின்னா, எகிப்து தேசம் எங்க என்ன ஆச்சு? பஞ்சம், கடுமையான பஞ்சம். ஜனங்கள் எல்லாரும் பார்வோனுக்காக, உணவுக்காக பார்வோனை நோக்கி என்ன செய்யறாங்க, அபயமிடுறாங்க, ஓலமிடுறாங்க, கத்துறாங்க. பசியில எப்படி ஒரு குழந்தை துடிக்கும் கத்தும், அது போல மக்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அபயமிடுறத கூட நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஆனா அதற்கு பார்வோன் என்ன சொல்றாரு, நீங்க போய் யோசேப்பின் இடத்துல போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி எல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு ராஜா யோசேப்பு என்ன சொல்றாரோ அதை நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தேசமெங்கும் பஞ்சம் இருக்கிறபடினால யோசேப்பு என்ன செய்யறாரு, களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்கிறார். பஞ்சம் எகிப்து தேசத்துல என்ன செய்யுது, கொடிதா இருக்கிறது. ஆனா சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதா இருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பின் இடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு என்ன செய்யறாங்க, வர்றாங்க. எல்லா தேசமும் சுத்தி உள்ள எல்லா நாடும் பஞ்சங்க. எகிப்து மட்டும்தான் எப்படி இருக்கு இன்னைக்கு, நிறைஞ்சி இருக்கு, ஆசீர்வாதமா இருக்குது.
பிற தேசங்களை என்ன செஞ்சிருக்காங்க? அந்த எகிப்து தேசம் பிற தேசத்திற்கும் உணவு கொடுக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். யோசேப்பின் வாழ்க்கை இந்த இடத்துல எப்படி இருக்கு? இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் என்பதற்கு ஒரு முன் அறிகுறி தான் இந்த யோசேப்பின் வாழ்க்கை. தேவனோடு நிலைத்திருந்தான் யோசேப்பு. உலகம் அவன் மூலமாய் வாழ்ந்தது. எவ்வளவு பெரிய சாட்சி பாத்தீங்களா? பக்கத்துல உள்ள எல்லா நாடும் பஞ்சங்க, தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, எல்லாம் குழந்தைங்க பெரிய முதல் பெரியவங்க வர பட்டினியால இருக்காங்க. ஆனா தேவன் யோசேப்பின் மூலமாய் அந்த எல்லா தேசத்தையும் ஆசீர்வதிக்கிறார்ல, அந்த எல்லா தேசத்திற்கும் பலன் கிடைக்கிறது அல்லவா? அது போல நாமும் மரத்தோடு இணைந்திருந்தால் நம்மளாலையும் பலனை கொடுக்க முடியும் என்று சொல்லிக்கிட்ட நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இயேசு கிறிஸ்து, உண்மையான வேர் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஆமாங்க, அந்த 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 ஆணி வேர்னு சொல்றோம் பாத்தீங்களா? ஒரு மரத்துக்கோ ஒரு செடிக்கோ அந்த ஆணி வேர் இருந்தாதான் அது உயிரோட இருக்கும். சிம்பு வேர்லாம் பக்கத்துல உள்ள அந்த சில்லி சில்லி வேர்லாம் இருக்கும், அதெல்லாம் கூட போனா கூட இந்த ஆணி வேர் மட்டும் உயிர் இருந்துச்சுன்னா திருப்பி அதை உருவாக்க முடியும். அது போலத்தான் ஏசப்பா சொல்றாங்க, நான் திராட்சை செடி. யோவான் 15:5 நம்ம பார்க்கிறோம், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தான் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்மளுடைய முயற்சினால எதுவும் செய்ய முடியுமா? கடவுள் நம்ம கூட இருந்தாதான், அவருடைய சித்தம் இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நம்ம எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் தேவனுடைய சித்தம்னு ஒண்ணு இருக்கணும், தேவனுடைய செயல்னு ஒண்ணு இருக்கணும். நம்ம எப்படி இருக்கணுமா? அந்த கொடியில செடி படர்ந்து இருக்க வேண்டும். அப்பதான் என்ன செய்ய முடியும்? கனி கொடுக்க முடியும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். உண்மையான வேறு ஏசப்பா தான். அவர் மூலம் சீடர்கள் பூத்து காய்த்து சுவிசேஷத்தை இன்னைக்கு என்ன செய்யறாங்க? உலகம் முழுவதும் கொண்டு சென்றாங்க. அப்படி வந்தவர் தான் இந்தியாவிற்கு, நம்ம சென்னை பட்டணத்துக்கு வந்தவர் தான் ஏசப்பா கூடவே இருந்தவர். உன் விரல்ல, உன் கையில என் விரலை போட்டு ஆட்டுனாதான் நான் நம்புவேன், அந்த ஓட்ட அந்த காயங்கள் இருக்கான்னு சொல்லி பார்ப்பதற்கு நான் அப்படி செய்தால்தான் நம்புவேன்னு சொன்னேன். தோமாவை நம்ம தமிழ்நாட்டுக்கு அனுப்புனாருங்க. நம்ம தமிழ்நாடு சென்னைக்கு வந்து அவரு தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி கூட நம்ம இன்னைக்கு எல்லோரும் அறிந்ததே. உலகம் முழுவதும் போய் என்ன செஞ்சாங்க? சாட்சிகளா இருந்தாங்க. அப்போஸ்தலர்கள் 1:8 ஏசப்பா சொல்றாங்க, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும், பூமியின் கடைசி இந்த பூமி உலகம் இருக்கிற வரைக்கும் நம்ம சாட்சிகளா இருப்போம்னு சொல்லி கூட தான் ஏசப்பா என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க.
இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவோடு வேரூன்றி இருந்தால் உலகிற்கு ஆசீர்வாதமான பலனாய் நிற்போம். ஆமாங்க, மரத்துல வேரு, வேர்ல மரம் எப்படி ஒன்றாய் இருக்கிறதோ, செடியில கொடி எப்படி ஒன்றாய் இருக்கிறதோ, அப்பதான் அதுவால என்ன செய்ய முடியும்? பலன் கொடுக்க முடியும். ஒரு விவசாயி தனது நிலத்துல 2 மரங்களை நடுறாரு. ஒன்னு ஆழமா வேரோடு இணைந்து நீரையும் சத்தத்தையும் எடுத்துக்கொண்டு ரொம்ப எப்படி இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா என்ன செஞ்சிருச்சு, வளர்ந்துருச்சு. ஆனா அது நல்ல பழங்களை தந்து அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பயன்படுது. மற்றொரு மரம் ஆழமாக வேர் பிடிக்காததுனால, மேலோட்டமாக பிடித்ததுனால அடியில கற்பாறை இருந்திருக்கலாம், அல்லாட்டி களிமண்ணாக இருந்திருக்கலாம். அதுவால என்ன செய்ய முடியல, வேற உள்ள பூமிக்குள்ள செலுத்தி போக முடியாததுனால வறட்சி வந்த உடனே அது என்ன செஞ்சிருச்சு, காஞ்சி போயிருச்சு, உலர்ந்து போயிருச்சு, பட்டு போயிருச்சு. அது போலதான் தேவனோடு வேரோடு இணைந்தால்தான் நம்ம என்ன செய்ய முடியும், பூத்து காய்த்து உலகத்தை நம்ம என்ன செய்ய முடியும், கலக்க முடியும், உலகத்தை ஆசீர்வதிக்க முடியும். உலகம் நம்மால் ஆசீர்வதிக்கப்படும். வேறு இல்லாமல் இருக்கும் ஒருவர் தன்னையும் காப்பாற்ற கஷ்டம்தான் ரொம்ப. அந்த மரம் எப்படி தன்னைத்தானே காப்பாற்றிக்க வழி இல்லாமல் செத்து போச்சோ அது போலதான் நம்ம கிட்ட அந்த வேர், கிறிஸ்து அப்படின்ற வேர் இருந்தாதான் நம்மள இந்த உலகத்துல என்ன செய்ய முடியும், நிலைத்து நின்று கனிகளை கொடுக்க முடியும் என்று சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். ஏசாயா 27:6 அதைத்தான் சொல்கிறது. தேவனின் ஜனங்கள் வேரோடு நிலை நிற்கும் போது மட்டுமே ஆசீர்வாதத்தை பெற முடியும், ஆசீர்வாதமாக வாழ முடியும், ஆசீர்வாதமாக இந்த உலகத்தில் நம்ம ஜீவிக்க முடியும். வேரோடு பற்றி இல்லை அப்படின்னா நானும் நீங்களும் உலர்ந்து போய் விடுவோம். பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமின் சந்ததி ஆசீர்வாதமாக இருந்தாங்க. யோசேப்பு உலகிற்கு உணவின் ஆதாரமாக இருந்தாரு. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவில் நாம் கிளைகள் ஆகி உலகத்திற்கு பலன் தருகிறோம். ஆகையால நம்ம என்ன செய்யணும், கிறிஸ்துவோடு வேரோடு இணைந்து உலகிற்கு நற்செய்தி நம்ம கொடுக்க வேண்டும். நம்ம கிட்ட அன்பு, கருணை, சத்தியம் ஆகிய பலன்கள் நம்ம கிடத்துல இருந்து ஜனங்களாய் நம்ம வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட தேவன் விரும்புகிறதை நம்ம பார்க்கலாம். அந்த வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிக்க முயல்வோமா? தேவன் விரும்புகிற வாழ்க்கை, வேரோடு இசைந்திருக்கிற வாழ்க்கை, செடியோடு கொடி பின்னி பிணைகிற வாழ்க்கை, தேவன் விரும்புகிற வாழ்க்கை அதுவல்லவா? தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கர்த்தரே, யாக்கோபின் வேராய் நீர் எங்களை உம்மோடு இணைத்ததற்காக நன்றி அப்பா.
ஆபிரகாமை போல ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாக, யோசேப்பை போல பலர் வாழ்விக்கு ஆதாரமாக, கிறிஸ்துவோடு இணைந்த கிளைகளாய் பூத்து காய்க்கும் ஜனங்களாக எங்களை நீர் ஆசீர்வதித்ததற்காக, எங்கள் வாழ்க்கையை உலகிற்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆமாப்பா, நாங்களும் அதிக கனிகளை கொடுக்க, எங்கள் சகோதர சகோதரிகளும் அதிக கனிகளை கொடுக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.